ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நடத்துகிற பாடம் புரிஞ்சா? புரியலன்னு சொல்லுங்க, இன்னொரு வாட்டி நடத்துறேன். மிஸ் சொல்லு ஜனனி, ஏதாவது டவுட்டா? இல்ல மிஸ், டூ பாத்ரூம் வருதுங்க மிஸ். இன்னைக்கு மட்டும் நீ எத்தனை வாட்டி பாத்ரூம் போயிட்ட? லூஸ் மோஷன் போதுங்க மிஸ், அதாங்க மிஸ். இன்னைக்கு மதியம் நீ மீன் குழம்பு சொல்லிட்டு சொல்லிட்டு திங்க மாதிரியே எனக்கு தெரியும் இப்படி வந்து நிப்பேன்னு. அதே மாதிரி வந்து நின்னுட்டேன். ஒத்தல. ஸ்டூடெண்ட்ஸ், இனிமேல் ஸ்கூலுக்கு யாரும் நான்வெஜ் கொண்டு வரக்கூடாது. நான்வெஜ் தான் வீட்டில் இருக்கும்போது சாப்பிட்டுக்கணும், ஸ்கூலுக்கு கொண்டு வரக்கூடாது. அப்படி கொண்டு வந்தீங்க அடி உழுகும். சரிங்க miss.
A few moments later.
மேக்காமே miss. உள்ள வா. ஏண்டி பாத்ரூம்ல தண்ணி வரல, எப்படி கழுவுன? நான் கழுவே இல்லடி, அப்படியே வந்துட்டேன். ஐயா சீ, கழுவே இல்லையா? தள்ளி உக்காரு நாரு. இன்னைக்கு நடத்துற வீட்டுல போய் படிச்சுட்டு வாங்க, நாளைக்கு டெஸ்ட். எல்லா டெஸ்ட்டுக்கு நல்லா படிச்சுட்டு வந்துடணும். Okay miss. நான் பார்க்கறதே ரொம்ப வேக மாதிரி இருப்பேன், ஆனா ரொம்ப ஸ்கிரிப்ட். இந்த மிஸ்ஸுக்கு வேற வேலையே இல்லை, எப்ப பார்த்தாலும் டெஸ்ட் டெஸ்ட் உயிரை வாங்குறாங்க.
The next day.
Hello Meena, சொல்லு ஜனனி. டெஸ்ட்டுக்கு படிச்சிட்டியா? ஆ படிச்சிட்டனே. ஏ நான் படிக்கவே இல்லடி, நீ என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு தானே, எனக்கு டெஸ்ட்ல காமிக்கிறியா? என்னது படிக்கலையா? சரி விடு, நான் காட்டுறேன், ஸ்கூல் கிளம்பி வா. ஓகே மீனா, ரொம்ப thanks D. நமக்குள்ள எதுக்குடி thanks? வாடி வா, உன்னை கவனிச்சுக்கிறேன். Good morning miss. Good morning students. டெஸ்ட்டுக்கெல்லாம் படிச்சுட்டீங்களா? படிச்சிட்டோம் மிஸ். டெஸ்ட் வைக்கலாமா? Okay miss. இந்தாங்க கொஸ்டின் பேப்பர். இந்தா மீனா, இந்த ஜனனி. ஐயோ ஒண்ணுமே தெரியலையே. அப்பாடா, நம்ம படிச்ச கொஸ்டின் தான் வந்திருக்கு, நல்லா எழுதலாம். யாரையும் பார்த்து எழுதக்கூடாது, ஒழுங்கா எழுதணும். ஏ மீனா, ஒண்ணுமே தெரியலடி, கொஞ்சம் காமெடி இருக்காங்கடி கம்முடு. என்னடி மீனா காட்டுன்னு சொன்ன, காட்டவே மாட்டேங்கிற. மிஸ் ஜனனி காமி காமின்னு கேட்டுக்கிட்டே இருக்காங்க மிஸ். அடி பாவி, காமிக்கிறேன் காமிக்கிறேன்னு சொல்லி மிஸ் கிட்ட போட்டு கொடுத்துட்டேடி. ஜனனி எதுக்கு மீனா கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்க? அவளே ஒரு மக்கு, நீ அவள்கிட்ட கேட்டு எழுதுனா நீ எவ்வளவு பெரிய மக்கா இருப்ப. எந்திரி, நீ நின்னுட்டு எழுது. சரிங்க மிஸ்.
குத்திடுவேன். சரி, எழுதுன பாரு, பேப்பர் கொடுங்க. ஏ ஜனனி, பேப்பர் கொடு. என்ன இப்படி கிறுக்கி வச்சிருக்க? ஒண்ணுமே படிக்கலையா? நாளைக்கு வரும்போது உன் பேரண்ட்ஸ் கூப்பிட்டு வரேன். நல்லா உன்னை மட்டும் சொல்றேன். சரியா? கூட்டிட்டு வருவியா? எஸ் மிஸ், கூப்பிட்டு வரேங்க மிஸ். சரி, எல்லாம் லஞ்சுக்கு போங்க. ஏ ஜனனி, என்ன குழம்பு? ஐயையோ, மோப்பம் முடிச்சிட்டாளா? புளிக்குழம்பு. ஏ ஜனனி, பொய் சொல்லாத, சிக்கன் குழம்பு தானே, வாசம் வருது. மிஸ்ஸு கிட்ட சொல்லி கொடுத்துறாத. எனக்கு கொஞ்சம் கொடுத்தேன்னா சொல்லி கொடுக்க மாட்டேன், எல்லாம் சொல்லி கொடுத்துருவேன். சரி இந்தா, சாப்பிட்டு தொலை. எங்க வீட்டுல ரசம் உனக்கு வேணுமா? அந்த ரசத்தை நீயே தின்னு. தின்னி பண்டாரம் எப்படி திங்கிறா பாரு. கண்ணு வைக்காதடி. அப்பாடா, நல்லா திருப்தியா சாப்பிட்டாச்சு. என்ன மீனா, எப்பயும் லேட்டாக தான் சாப்பிட்டு முடிப்பேன், இன்னைக்கு வந்து சீக்கிரமா சாப்பிட்டு முடிச்சிட்ட. என்ன குழம்பு? சிக்கன் குழம்பு மிஸ். நான்வெஜ் கொண்டு வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல. நான் கொண்டு வரலைங்க மிஸ், ஜனனி தான் மிஸ் கொண்டு வந்தா. ஜனனி, நான்வெஜ் கொண்டு வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல. ஆமாங்க மிஸ். நல்லா மீன் மட்டனு சிக்கன்னு சாப்பிடு, ஆனா படிக்க மட்டும் செஞ்சுடாத. இனிமே நான்வெஜ் கொண்டு வரக்கூடாது, சரியா? சரிங்க மிஸ். ஏண்டி மீனா, எல்லாம் வாங்கி தின்னுப்புட்டு மிஸ் கிட்ட போட்டும் வாடகை கொடுத்துட்ட. நீ மட்டும் மிஸ் மீனா ஹோம்ஒர்க் பண்ணலைங்க மிஸ் போட்டு கொடுத்தேல, அப்ப நல்லா இருந்துச்சா? இப்படிதானே நானும் கஷ்டப்பட்டிருப்பேன். உனக்கு மட்டும்தான் போட்டு கொடுக்க தெரியுமா? எனக்கும் போட்டு கொடுக்க தெரியும். ஓடி. பெஸ்ட் நீ. ஏ நீ என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு தானே? இல்ல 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 இல்ல.
சரிங்க மிஸ் சொல்ல.
ஜனனி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க friends. Bye friends, thanks for வாட்சிங்.